கிளிநொச்சி இந்து ஆரம்ப வித்தியாசாலய மாணவர்களுக்கு உதவி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வன்னிமைந்தன் திட்டத்தளத்தினூடாக வழங்கப்பட்ட புத்தக பை மற்றும் பாதணிகள் என்பன வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிரியா அவர்கள் வழங்கிய ஐந்து சப்பாத்து மற்றும் புத்தகப்பை, அதேபோன்று ஈழன்ரஞ்சன் அவர்கள் வழங்கிய ஐந்து புத்தகப்பை மற்றும் சப்பாத்து, அதேபோன்று நிக்கோலா அவர்கள் வழங்கிய ஐந்து சப்பாத்து மற்றும் ஐந்து புத்தகப்பை, அதே போன்று இளம்பிறை அவர்கள் அவர்கள் வழங்கிய பத்து புத்தகப்பை பத்து சப்பாத்தில் ஏற்கனவே மூன்று வழங்கப்பட்டிருந்தது. அதில் ஒன்று இதிலும் இணைக்கப்படுகிறது. ஆகவே இன்னும் பாக்கி ஆறு இருக்கிறது. இந்த உதவிகளை வழங்கி இந்த மாணவர்களுக்கு பெரும் ஆதரவை வழங்கிய இந்த நால்வருக்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. மிக்க நன்றி உறவுகளே.
நமது பாடசாலைக்கு இன்றைய நாள் வருகை தந்திருக்கின்ற முருகானந்தா கல்லூரியுடைய பழைய மாணவரும் அரசு அபிவிருத்தி நிர்மாண கூட்டுத்தாபன உத்தியோகத்தர் திரு செல்லையா செந்தீவன் அவர்களே, நமது பாடசாலையுடைய பிரதிநிதிகள், அன்பான ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கான புத்தக பைகளையும் பாதணிகளையும் அன்பளிப்பாக வழங்கி வைப்பதற்காக நமது லண்டனிலே இயங்கிக் கொண்டிருக்கும் டிக்டாக் நிறுவனம் மற்றும் எதிரி டாட் காம் நிறுவனத்தினுடைய இயக்குனர் அவருடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிற நல்லுள்ளங்கள் இணைந்து நமது பாடசாலை மாணவர்களுக்கான புத்தக பைகளையும் பாதணிகளையும் அன்பளிப்பாக வழங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் உண்மையில் நமது பாடசாலைக்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற முன்னூற்றி எழுபத்தைந்து மாணவர்களுக்கு மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் பின்தங்கிய கிராமங்களில் இருந்து நமது பாடசாலைக்கு மாணவர்கள் வருகை தருகிறார்கள். அரசால் இவர்களுக்கான புத்தக பைகளோ அல்லது பாதணிகளோ வழங்கப்படுவதில்லை. காரணம், முன்னூறு மாணவர்களுக்கு மேற்பட்ட பாடசாலைகளுக்கு அரசால் வழங்கப்படுவதில்லை. அந்த வகையில் எங்களுடைய பாடசாலையிலே இருக்கின்ற மாணவர்கள் பலர் வறிய மாணவர் நிலையில் இருக்கிறார்கள், பொருளாதார நிலையில் நலிவுற்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த மாணவருடைய கல்வியை அதிகரிப்பதற்காக, அந்த மாணவருடைய கல்வியை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த முருகானந்தா கல்லூரியுடைய பழைய மாணவன் திரு செந்தீவன் அவர்களும் நமது பாடசாலையுடைய ஆசிரியர் திருமதி யோகராஜ் ஸ்ரீபிரியா அவர்களும் இணைந்து வன்னி மைந்தன் தயாளன் லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையில் அவர் தன்னுடைய வாழ்நாளிலே தாங்கள் அந்த மிக குளிரான காலத்தில் கஷ்டமான பிரதேசங்களிலே வேலை செய்கின்ற போதிலும் தாங்கள் உழை தங்களுடைய உழைப்பிலே ஒரு பகுதியை எங்களுடைய மாணவருடைய கல்விக்காக எங்களுக்கு வழங்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து பயணிக்கும் நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதுடன் மீண்டும் திரு vannimainthan tiktok நிறுவனர் மற்றும் எதிரி டாட் காம் இயக்குனர் அவர்களுக்கும் அவர்கள் இணைந்து கொண்டிருக்கும் பயணிக்கும் நல்லுள்ளங்களுக்கும் நமது பாடசாலை சமூகம் சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதுடன் எல்லாம் வல்ல இறைவனும் அவர்களை காத்திரள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பதினைந்து பேர் வேறு யாக்கா பேரை வாசிக்க இன்னைக்கு வேற இல்லை.
பிள்ளைகள் வராதபடியா
பதினாறு பேர்.
அங்க
சரி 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 வா.
ஆ எடுக்கிறார் எடுக்கணும்.
அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பக்கத்தால் எடுங்க சார். அப்போ தான் முகம்.
பாடசாலை முதல்வர் மற்றும் பிரதி அதிபர், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பாடசாலை நலன் சார்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனதுடைய எனது நண்பன் முரசு மொட்டையை பிரபலமாக கொண்டு முருகானந்தா கல்லூரியின் பழைய மாணவன், இப்போது இடம்பெயர்ந்து லண்டனில் வசித்து வருகிறார். அவர் டிக்டாக் நிறுவனராக இருக்கிறார். எதிரி டாட் காம் என்னும் இணையதளத்தை இயக்கி வருகிறார். இவர் நாடு பூராகவும் ஓரளவு தேவையுடைய பாடசாலைகளை இனங்கண்டு அவர் இதுக்கு முதல் துவிச்சக்கர வண்டிகளை அன்பளிப்பாக வழங்கியிருந்தவர். இப்போது இரண்டாம் கட்டமாக இந்த புத்தக பையினையும் ஷூவினையும் பாடசாலை பிள்ளைகளுக்கு வழங்கி வருகிறார். அதில் ஒரு திட்டமாகத்தான் இந்த கிளிநொச்சியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கல்வி நிலையம் புகழ்பெற்ற பாடசாலை பாடசாலையாக விளங்குகின்ற இந்து கல்லூரி பாடசாலைக்கு எனது ஆசிரியர் ஸ்ரீபிரியா அவர்களின் பழைய மாணவி முருகானந்தா கல்லூரி அவர்களுடைய தொடர்பு கிடைத்ததும் பிறகு எனக்கு ஏற்கனவே அறிமுகமான நல்ல அதிபர் என்ற வகையில் நான் இந்த உதவியை இந்த பாடசாலைக்கு தெரியப்படுத்தி இந்த உதவியை அவர் ஏற்றுக்கொண்டு உடனடியாக இந்த உதவியை வழங்கி உதவியிருக்கிறார். அந்த வகையில் அவரோடு இணைந்து பயணிக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் எனது பழைய மாணவன் என்ற சார்பில் மிகப்பெரிய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாடசாலை கிளிநொச்சி இந்து ஆரம்ப வித்தியாலயம் பதினாறு சூவினையும் பதினாறு புத்தக பையினையும் வழங்கினதுக்கு மீண்டும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான்.